தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
அதிமுக தரப்புல என்ன சார் வாய்ப்புகள் இருக்கு?
அது திமுகவை தான் ஃபாலோ பண்ணும். திமுக கட்சிக்காரங்க தானே கொடுத்துருக்காங்க. ஸோ எடப்பாடியும் கிட்டத்தட்ட கட்சிக்காரங்களுக்கு கொடுப்பாரு. அவர் கூட்டணிக்கும் இந்த நாமினேஷனுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. ஆக்சுவலா 2 வேகன்சி தான் இருக்கு. ரெண்டாவது வேகன்சி யாருக்கு கொடுக்கறது? தேமுதிகவா பாமகவா? தேமுதிக முதுகுல குத்துறது உறுதியாயிடுது எடப்பாடி, அதுல சந்தேகம் இல்லை. பாமகவுக்கு கொடுப்பாரா? பாமக இழுத்து போகணும்னு பார்த்தா அதுலயும் வந்து வேண்டாம், 2 பேருக்குமே வேண்டாம், எலெக்ஷன் போது பாத்துக்கலாம், எந்த கூட்டணி எப்படி அமையுதுன்னு பாத்துக்கலாம், யார் வராங்கன்னு பாத்துக்கலாம், பாஜகவும் சேர்ந்து ஒர்க் பண்றதுனால அவங்க எப்படியாவது பாமகவையும் தேமுதிகவையும் இழுத்துருவாங்க, நம்ம அந்த ரெண்டாவது வேகன்சியை மறுபடியும் நம்ம ஆட்களுக்கே கொடுக்கலாம். இங்க ஏற்கனவே வந்து இவர் வந்து ஜெயக்குமார் ரொம்ப இதுல இருக்கார், அவருக்கு ஒரு வேகன்சி கொடுக்க வேண்டியதா இருக்கு. வேறு பலர் ட்ரை பண்றாங்க, ராஜசித்தியன் ட்ரை பண்றாரு, கோகுலேந்திரா ட்ரை பண்றாங்க, பல பேர் இப்படி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வைகை செல்வன் ட்ரை பண்றாரு, இப்படி பல பேர் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால கட்சிக்காரங்களுக்கே கொடுக்கறது பெட்டர். மேல ஒரு 4-5 ஓட்டு தேவைப்படும், அது ப்ராபப்ளி பாஜக இருந்து ஒரு 5 ஓட்டு இருக்கு, வாங்கிக்கலாமே அப்படின்னு அவர் நினைக்கலாம். ஸோ அவரும் கிட்டத்தட்ட ஸ்டாலினோட அந்த முறைப்படி கட்சிக்காரங்களுக்கே கொடுத்துருவாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல சார், அதுல டிமாண்ட் இருக்கே சார். 2 சீட்டு. இப்ப பாஜக சப்போர்ட் இருந்தா கூட 2 சீட்டு வந்து யார்கிட்டயாவது வாங்கணுமே சார், பாமக கிட்ட வாங்கணுமே.
வாங்கிடலாம், 68 தேர்தல் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாமக கூட கேட்டுக்கலாம். ஆனால் பாமகவுக்கு கொடுப்பாங்களான்னா அதான் அங்கதான் தேமுதிகவுக்கு முதுகுல குத்துறாங்க, அது நிச்சயம். பாமகவுக்கு கொடுக்குறாங்களான்றதான் முக்கியமான பாயிண்ட். இல்ல அவங்க கட்சிக்காரங்களுக்கே கொடுக்குறாரா எடப்பாடின்றா. பாமகவுக்கு கொடுத்தா பிரச்சனை இல்லை, பாமகவோட 5 ஓட்டு இருக்கு, அதை வச்சு தேத்திடலாம், ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் இவங்க கட்சி ஆட்களே போடும்போது இப்போ மற்ற கட்சியில போயிட்டு ஆட்களை சப்போர்ட் தேட வேண்டியதா இருக்கு, ஓட்டு போடுங்கன்னு சொல்ல வேண்டியதா இருக்கு. அது ப்ராபப்ளி பாஜகவை பொறுத்த மட்டும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த 5 பேர் 4 பேர் இருக்காங்க, கூட 2 பேர் எப்படியாவது சேர்த்துடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ அடிப்படையில பாத்தீங்கன்னா வந்து அது இப்போ இவங்க இருக்காங்க இல்லையா, அதிமுகலேயே கொஞ்சம் விலகி போனவங்க இருக்காங்கல்ல, அவங்களாம் ஒரு விப்பு கொடுத்தா ஒருவேளை போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து இவர் இருக்காரு, மனோஜ் பாண்டியன் இருக்காரு, வைத்தியலிங்கம் இருக்காரு, அவங்க ஓரளவு கேட்டுக்கலாம்.
ஆமா, அதெல்லாம் ஓபிஎஸ் குரூப் சார், ஓபிஎஸ் அணி எப்படி கொடுப்பாங்க?
குரூப் தான், பட் ஆனால் குரூப் தாங்க. பட் ஆனால் ரெட்டைலை சின்னத்தை வின் பண்ணவங்க தானே, அவங்க இன்னும் கட்சிக்குள்ள தானே இருக்காங்க, வெளியில போலையே அவங்க. ஸோ அதனால அந்த சான்ஸ்ல வந்து அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. விப்பு கொடுத்தா ஒருவேளை போடலாம். சரி, நம்ம ADMK கேண்டிடேட் தானே, தனிப்பட்ட கேண்டிடேட்டே போய் ரிக்வஸ்ட் பண்ணி கொஞ்சம் போடுங்கன்னு சொன்னா போடலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்கு. தோக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
தேமுதிக திமுக கிட்ட ஏதாவது அணுகுனாங்களா சார் சீட்டுக்காக?
இல்ல, அதாவது திமுக மேல்மட்டத்துல ஒரு எண்ணம் இருந்தது. என்னன்னா வந்து ஆட்சிக்கு எதிரான ஒரு மனோபாவம் இப்படி ஒரு 2-3% இருக்குன்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணாங்க. அதனால அடிஷனலா வந்து கமல் தவிர அடிஷனலா ஒரு கட்சியை சேர்த்தா என்ன, தேமுதிகவுக்கு ஒரு எம்பி போஸ்டை கொடுத்து நம்ம இழுத்தா என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் இருந்தது. இவர் தேமுதிகவை முதுகுல குத்துறாரு எடப்பாடி அப்படின்னு முதல்ல இருந்தே நான் ப்ராமிஸ் பண்ணலன்னு சொல்லிட்டு இருக்காரு இல்லையா. அதனால அவங்க அங்கேயும் ஒரு பாலை போட்டு வச்சாங்க எப்படியாவது. ஏன்னா அவங்க இருந்தாங்கன்னா இந்த தெலுங்கு பேசுற இந்த மைனாரிட்டி பீப்புள் அவங்க ஓட்டெல்லாம் வாங்குறதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்ற மாதிரி கணக்கெல்லாம் திமுகல போடப்பட்டது ஆக்சுவலா. ஆனா ஸ்டாலின் என்ன சொல்லிட்டாருன்னா, இருக்கிற இந்த பார்ட்டியை வச்சே நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். புதுசா அவங்க வந்தாங்கன்னா அவங்க நிறைய சீட்லாம் கேட்பாங்க, எம்எல்ஏ சீட்லாம். அதெல்லாம் நமக்கு சாத்தியம் இல்லை. இருக்கிறவங்களே நிறைய கேட்பாங்க, அவங்களே திருப்திப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். புதுசா ஒருத்தர் வந்தாருன்னா அது ரொம்ப கஷ்டமா போயிடும். வர்றது நல்லதுதான், நமக்கு இன்னும் கொஞ்சம் செல்வாக்கு அதிகமாகும், வெற்றி சுலபமாகும்ன்றது உண்மைதான். பட் அதுக்கு முன்னாடி நம்ம கூட்டணி கட்சிகள் இருக்கிற கூட்டணி கட்சிகளை நம்ம திருப்திப்படுத்த வேண்டியதா இருக்கு. அதனால தற்சமயத்துக்கு வேண்டாம், பாத்துக்கலாம் நம்ம அப்படின்ற மாதிரி விட்டுட்டாரு. ஆக்சுவலா தேர்தல் போது பாத்துக்கலாம், தேர்தல் போது பேசிக்கலாம், நம்ம அந்த அப்ப இருக்கிற நெசசிட்டியை பொறுத்து நம்ம பாத்துக்கலாம், கட்சிகள்லாம் எப்படி இருக்கு, பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம தேமுதிக இழுக்கிறது மூலமா அதிமுக கூட்டணியை பலவீனப்படுத்தலாமேன்ற ஒரு எண்ணமும் அவங்களுக்கு இருந்தது திமுகவுக்கு. நமக்கும் வந்து கொஞ்சம் கூடுதலா ஒரு 1, 1, 1.5% ஓட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணலாமே, விஸ்தரிக்கலாமேன்ற ஒரு எண்ணம் இருந்தது. அதை யோசிச்சு பார்த்து கடைசியில அதிகமான சீட் அவங்க கேட்பாங்க, கொடுக்கறதுக்கு சீட் இல்ல, தேர்தல் நெருக்கத்துல நம்ம அந்த சூழல் எப்படி இருக்குன்னு பார்த்து நம்ம முடிவு பண்ணிக்கலாம், இப்ப வேண்டான்னு ஸ்டாலின் டிசைட் பண்ணிட்டாங்க.
சரி, அதிமுகவுல ஒரு சீட்டு கன்ஃபார்ம் அப்படிங்கிறது, அந்த சீட்டு கூட ஜெயக்குமார் அவர்களுக்கு கொடுக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு இருக்கே சார், அவருக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இன்னொரு சீட்டுங்கிறது இன்னும் 2 எம்எல்ஏ தானே வேணும். அப்படி இப்படின்னு எப்படி ஜெயக்குமார் சும்மா இருப்பார்? அவர் சீட்டு கேட்டிருப்பார்ல, நியாயமாக அவருக்கு சீட்டு கொடுக்கணும். இத்தனை நாளும் இந்த பழனிசாமி சொன்ன பொய் புரட்டு அத்தனையும் தன்னுடைய வாயால் வெளியில் நியாயப்படுத்தி பேசுகிறது ஜெயக்குமார் தானே. பாவம், அதாவது ஒரு மரியாதைக்கு அவருக்கு ஒரு சீட்டை கொடுக்கணும். இல்லாட்டின்னா அந்த பக்கம் செம்மலை கொடுக்கலன்னா அவர் போயிடுவார். இப்படி இதே மாதிரி தான் பேசிகிட்டு இருப்பார். கொடுக்க நான் ஒன்றும் கேட்கல கொடுக்கல அப்படின்னு அதை ஊற்றி மொழுவி அவர் போயிடுவார். அப்புறம் வீரமணி அங்கே ஒரு மாநாடு மாதிரி போட்டார். இவங்கெல்லாம் இந்த எலெக்ஷனில் தோற்று போனவங்க சட்டமன்ற தேர்தலில். இப்படி ஒரு பெரிய பட்டியலே இருக்குங்க.
இப்ப யார் யாரு இப்ப கேக்குறா ஒரு சீட்டுக்கு?
எல்லாரும் தான் கேட்குறாங்களாம், எல்லாரும் கேட்குறாங்க.
இவங்க விந்தியாவுக்கு கூட அந்த சீட்டுனாங்க.
ஏற்கனவே இல்லை, ஏற்கனவே ஒரு சீட்டால் தான் கட்சி உடஞ்சுது. அந்த ஒரு சீட்டை தர்மருக்கு ஓபிஎஸ் கேட்காம போயிருந்தா இன்றைக்கி இந்த கட்சி இந்த பிரச்சனைக்கே வந்திருக்காது. அவர் முதல் முதல்ல வாயை திறந்து ஃபைட் பண்ணி ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக கொடுத்த குரலினுடைய எதிரொலி தான் இப்படி ஆச்சு. இப்போ இந்த சீட்டில் எடப்பாடியினுடைய கதை கம்ப்ளீட்டாக காலியிடும். இந்த ரவி பெர்னாண்டு கொடுத்தா பரவாயில்லன்னு நினைக்கிறார். வேணுகோபால் எக்கச்சக்கமாக ஓட்டில் ஜெயிச்சார் நாடாளுமன்றத்தில், கொடுத்தா பரவாயில்லன்னு அவரு நினைக்கிறார். இப்படி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஒருத்தராக ரெண்டு பேராக நம்ம சொல்கிறதுக்கு சொல்லுங்க பார்ப்போம். அது ஒரு லிஸ்ட்டே இருக்குது, எக்கச்சக்கமாக வெயிட் பண்ணிக்கிட்டு பார்ப்போம் யாருக்கு கொடுக்குறாங்க என்ன பண்ணுறாங்க. ஏன்னா சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் கேண்டிடேட்ஸ் 30 பேர், 25-30 பேர் யாருன்னே தெரியாது. பழைய ஆளுங்களுக்கு கொடுக்கல. இப்போ அன்வர் ராஜாலாம் அப்படியே நம்பிக்கிட்டு தானே போனார், நடுத்தருவில் நிற்கிறாரு. தமிழ் மகன் ஹுசேனு கொடுக்கலாமே ராஜ்யசபா எம்பி, ஏன் அப்புறம் கொடுத்தீங்கன்னா பிஜேபி தொலைச்சிருவாங்க. சிறுபான்மை மக்களுக்கு கொடுத்தா அவங்க சும்மா இருப்பாங்களா? அவங்க எப்படி ஏற்றுக்குவாங்க?
இந்த பிரச்சனைலாம் இருக்குல்ல.
சரி, விந்தியாவுக்கு வேற கொடுக்கறதா ஒரு பேச்சு இருக்கு.
ஆகவே யாருங்க அவங்க?
கொள்கை பரப்பு இணை செயலாளர்.
அப்படியா?
உங்களுக்கு தெரியாதா?
விந்தியான்னு இல்லை, இது இந்த சினிமாவில் வருவாங்கல்ல விந்தியா, அவங்க தானே?
நடிகை விந்தியா தேர்தல் சமயத்துல பரப்புரை பண்றவங்க விந்தியா, அம்மா காலத்துல இருந்து பண்ணவங்க, தெரியலங்கிறீங்களே.
ஆ இல்லை, எனக்கு ஏங்க நான் வந்து 72லேருந்து இந்த கட்சியில் சின்ன பையனாக இருக்க காலத்துலேருந்து இருக்க தலைவரை பார்த்து, அம்மாவை பார்த்து, நீங்கள் பாவம் இன்றைக்கி வந்து அவங்க வந்து அவங்க மேலே எனக்கு ஒன்றும் வெறுப்போ கோபமோ இல்லை. அவங்கள வந்து தெரியுமான்னு கேட்டீங்க. நான் இப்போ பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன், இந்த கட்சியில் ஒரு பொறுப்பில் இருக்காங்கன்ற அளவுக்கு தான் தெரியும். ஆகவே அவங்களுக்கு ராஜ்யசபா சீட்டே கொண்டு போய் கொடுக்க போகிறாங்கன்னா அதுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும் உங்களுக்கு? அதை பழனிசாமி தான் சொல்லணும் பதில்.
வாய்ப்பு இருக்கான்னு தெரியல, பாப்போம்.
நிறைய பிரச்சனைங்க வருங்க. என் ஜாதின்னு வருவார். யார்? CV Shanmugam. அவர் ஜாதியில் வில்லன், என் ஜாதி கொடுக்கணும்னு வருவார். அப்புறம் அண்ணன் பொன்னையன் சொல்லுவார். அவர் பொன்னையன் விஷயம் சாக போகிற காலத்தில், தம்பி தம்பி டே இது இது பழனிசாமி என்னை மாத்திரம் மறந்துடாத ராஜா, ப்ளீஸ், ஒரே தடவை என்ன டெல்லிக்கு அனுப்பிச்சிரு அப்படின்னு அவர் கெஞ்சும் போது நான் பக்கத்தில் இருந்தேன். கெஞ்சும் போது பழனிசாமிகிட்ட ராஜ்யசபா சீட்டுக்கு பொன்னையை கெஞ்சும் போது பக்கத்துலேயே உட்காந்துருக்கேன்.
இது எப்ப?
இப்போ ஒரு கிட்டத்தட்ட இருக்கும். அது ஒரு போன ராஜ்யசபாவுக்கு முந்தின ராஜ்யசபா கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சுறாரு. எனக்கு சிரிப்பாக வந்துருச்சு. இந்த வயசில் எதுக்குன்னா டெல்லிக்கு போய் அலைய போறீங்கன்னு நினச்சிக்கிட்டு அவர்கிட்டையும் சொன்னேன், இல்லை இல்லை எனக்கு ஒரு ஆசை டெல்லிக்கு போகணுன்னு. அவரே கேளுங்க. இப்போ இன்றைக்கி என்ன பண்ணுறாரு, பேசுகிறதுக்கே பயப்படுறாரு.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.